இன்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் நாமக்கல் மற்றும் கரூரில் பிரச்சாரம் செய்வதாக அறிவிப்பு வெளியாகியிருந்தது. அதன்படி இன்று காலை எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு நாமக்கல்லில் பிரச்சாரம் செய்ய இருந்த விஜய் தாமதமாக வந்த காரணத்தினால் மதியம் பன்னிரண்டு மணிக்கு பிரச்சாரத்தை தொடங்கினார். பின்னர் அங்கிருந்து கிளம்பி இரவு ஏழு மணி வாக்கில் கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். கரூரில் ஐந்தாறு மணி நேரமாக காத்திருந்த தொண்டர்களும் பொதுமக்களும் மிகவும் சோர்வடைந்தனர். இதன் அடிப்பு இதன் காரணமாக பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு விஜய் கிளம்பும் சூழ்நிலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மயக்கமடைந்து ஆம்புலன்ஸ் வழி மூலமாக கரூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அதில் முப்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பது தமிழகம் முழுவதும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இது விஜயின் பொறுப்பற்ற தனத்தை காட்டுவதாகவும், அதாவது அவர் தாமதமாக வந்ததே தவறு என அரசியல் விமர்சகர்களும் பொதுமக்களும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் விஜய் அவர்களுக்கு எவ்வாறு உதவப் போகிறார், இதற்கு என்ன பதில் அளிக்கப் போகிறார் என்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் எதிர்பார்ப்பாக உள்ளது. இதுபோன்று இனிமேலும் நடக்காமல் இருக்க வேண்டும் என்பது விஜயை நம்புபவர்களும் எதிர்ப்பவர்களும் விரும்பும் கோரிக்கையாக உள்ளது.